ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பட்டாணி வெந்தயக்கீரையை வச்சு ஒரு அருமையான டிஷ் ரொம்ப க்ரீமியாக எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெந்தயக்கீரையில் அதிகமான கசப்பு இருக்கனால குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வெந்தயக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி ரொம்ப ஈஸியாக வீட்டில் செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மட்டர் மேத்தி மலாயை ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். MATAR METHI MALAI செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கிரேவி ஒன்று ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி போட்டு வச்சுருக்கேன். பத்து முந்திரி பருப்பு, இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்குறனால வெங்காயம் வந்து சீக்கிரம் நல்லா வதங்கி வரும். நாலஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா நிறம் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்த பிறகு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர் அதாவது மாங்காத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா பொருட்களோட பச்சை மணமும் போகணும். அதே நேரத்தில் தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் ஆனோடனே பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் தண்ணி வந்து அடுப்பில் நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். பச்சை பட்டாணியை கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்துனீங்கன்னா நல்லா மைய வெந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து நல்லா வடித்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். வடித்த பச்சை பட்டாணியை ஐஸ் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போடுறதுனால பச்சை பட்டாணி வந்து நிறம் மாறாமல் அதே மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கத்தில் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு பெரிய கட்டு வெந்தயக்கீரை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இலைகளை மட்டும் எடுத்து நல்லா கழுவுன பிறகு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெந்தயக்கீரை வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சோடனே கருப்பு ஏலக்காய் அதை நல்லா உடச்ச பிறகு உள்ளே வந்து விதை இருக்கும், அந்த விதையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து அந்த தண்ணியும் இப்போ சேர்த்துக்கலாம்.
இந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வெந்திருக்கு, அதனால் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே தண்ணியில், அதாவது ஐஸ் தண்ணியில் போட்டு வச்சுருக்க பச்சை பட்டாணியை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதோட வதக்கி வச்சுருக்க வெந்தயக்கீரையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உடம்புல வந்து சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு வெந்தயக்கீரை வந்து ரொம்ப உதவி செய்து. வெந்தயக்கீரை அடிக்கடி எடுக்கிறனால முடி வந்து நல்லா அடர்த்தியாகவும் கருமையாகவும் நல்லா வளரும், ஆரோக்கியமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஒன்றரை கப் அளவுக்கு பசும்பால் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. பசும்பாலில் வேகும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலேயே ரொம்ப க்ரீமியாக உங்களுக்கு கிடைக்கும். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேமை மீடியம் டு லோவில் வச்சே நல்லா வேகட்டும். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்த பிறகு மறுபடியும் ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். கிரேவி இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்தோன்னே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்து லேசாக சூடு பண்ணிவிட்டு அதை கையில் வச்சு நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான க்ரீம் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம MATAR METHI MALAI செய்கிறனால கண்டிப்பாக ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அருமையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு MATAR METHI MALAI வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக வீட்லேயே ரொம்ப எளிமையான பொருட்களை வச்சு நம்ம செஞ்சிட்டோம். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. சப்பாத்தி நானோட சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெந்தயக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக வெந்தயக்கீரையை விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.